அம்பாள் ராக்காச்சி அம்மன் அருமையான முகங்கள் கொண்டவங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய அலங்காரம் பிரமாதம். ஐயா வந்து அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அம்மா.
ஓம் சிம்மத்வஜாய வித்மஹி சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரதாப்தி ராக்கச்சி அம்பியாய நமஸ்தஸ்மை நமோ நம. மகாதேவி அம்பியாய ராக்கச்சி அம்பாள் ஸ்தலத்தில் ராக்கச்சி அம்பாளாக ஏற்பட்டு குடிகொண்டிருக்கிறார். ராக்கச்சி அம்பாள் பரிவர்த்தனை தெய்வங்களில் இவளும் ஒன்று. பரிவர்த்தனை தெய்வம் அதாவது நம்மளுக்கு வர தோஷங்கள், கஷ்டங்கள், பில்லி சூன் ஏவல தெய்வம் எதாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பவள்.
நான் வந்து 2 மணி நேரம் செட்டு கொடுத்துட்டியா?
ஸ்தலத்தில் காட்சி கொடுத்து பக்தர்கள் அருள்பளித்து கொண்டு இருக்கிறார்.
செட்டு வாங்கி செட்டு வாங்கி இல்லையா?
பக்தர்களாகிய பொதுமக்கள் அனைவரும் ராக்கச்சி அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வெள்ளி செவ்வாய்க்கு பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜை நடைபெறும்.
உனக்கு மட்டும் செட்டு வாங்கி வர தெரியாதா? ஏய்
வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி வழிபட்டு இருந்தால் அவளுக்கு ஒரு மக்களுக்குரிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகி பல கஷ்டங்கள்லேருந்து அம்பாள் உங்களை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்.
சரி ஓகே, கிளம்பிட்டு மணி ஒரு கரெக்டாக 12:30, ஒரு மணிக்கு 1:15 வந்துடும்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.